வணக்கம். உலகம் மறுபக்கம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஐரோப்பிய கண்டத்தின் வடபகுதியில் அமைந்துள்ள ஸ்காண்டினேவியன் நாடுகளில் ஒன்று. மனிதநேய அமைப்புகள் பலவற்றின் செயல்பாடுகளால் உலக அமைதிக்கு தனது பங்களிப்பினை ஆற்றி வரும் நாடு. பனிப்பாறைகள், மலைப்பகுதிகள், கடலோர பள்ளத்தாக்குகள் நிறைந்த அழகிய தேசம். நள்ளிரவிலும் சூரிய உதயம். சண்டை சச்சரவுகளை விரும்பாத மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழும் உலகின் மகிழ்ச்சிகரமான மக்கள். எழுத்தறிவு பெற்றவர்கள் நூறு சதவிகிதம் பேர் உள்ள ஊர். இந்த வாரம் உலகம் மறுபக்கத்தில் நாம் காணவிருப்பது லஞ்சம் ஊழலற்ற தேசமான அதிசயக்க வைக்கும் நார்வே.
கிங்டம் ஆஃப் நார்வே என்று அழைக்கப்படும் இந்த நாட்டின் தலைநகர் ஆஸ்லோ. சுமார் மூன்று லட்சத்து எண்பத்தைந்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட சிறிய நாடு. நாட்டின் மொத்த பரப்பில் ஐந்தில் மூன்று பங்கு இடத்தில் மலைகளையும் நான்கில் ஒரு பங்கு இடத்தில் காடுகளையும் கொண்ட நாடு இது. கடல் நீர் ஏரிகளும் இங்கு அதிகம் உள்ளன. மக்கள் தொகை வெறும் ஐம்பத்து மூன்று லட்சம்தான். சென்னையை விட குறைவு. பெரும்பாலான மக்கள் கிறிஸ்தவ மதத்தைச் சார்ந்தவர்கள். நார்வேயின் சராசரி வாழ்நாள் ஆண்களுக்கு எழுபத்தொன்பது, பெண்களுக்கு எண்பத்து மூன்று வயது. குரோன் என்பது இந்த நாட்டின் பணம். ஸ்வீடன், பின்லாந்து, ரஷ்யா போன்ற நாடுகளுடன் நார்வே எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. மலைகளையும் கழிமுகங்களுடன் கூடிய நீண்ட கடற்கரையையும் கொண்ட நாடு நார்வே. குளிர் பிரதேசம். நாட்டின் மேற்புற கடலில் எரிவாயு நிரம்பியிருப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. நார்வே நாட்டில் அப்போதிருந்தே செல்வம் கொழிக்கத் தொடங்கியது. உலகிலேயே அதிகமான எண்ணெய் உற்பத்தியில் ஈடுபடும் ஏழாவது நாடு இது. இயற்கை எரிவாயு உற்பத்தியில் மூன்றாவது இடம். நாட்டின் மொத்த வருவாயில் பதினைந்து சதவீதம் எண்ணெய் உற்பத்தி வழியாக கிடைக்கிறது. மீன் வளமும் கொட்டிக் கிடக்கிறது. மீன்பிடி தொழிலும் பிரதானம். நார்வே நாட்டில் பத்திரிகை தொழிலும் முக்கியமானது. அத்தனை மக்களுமே பத்திரிகைகளை விரும்பி படிக்கிறார்கள். ஐம்பது லட்சம் மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டில் இருந்து ஏராளமான பத்திரிகைகள் வெளியாகின்றன.
நார்வே மக்கள் கடலோடிகள். சுற்றுலா பல விஷயங்களில் மக்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. தன்பாலின திருமணம் கூட.
நார்வே நாட்டில் குளிர்காலத்தில் எங்கும் உறைபனி படர்ந்து கிடக்கும். அதிக நேரம் இருள் சூழ்ந்தும் இருக்கும். அதே நேரம் வெயில் காலத்தில் அதிக நேரம் சூரிய ஒளி வீசும். ஆர்டிக் வட்டத்தில் நார்வே அமைந்துள்ளதால் நடு இரவு சூரியனுக்கு இந்த ஊர் மிக பிரபலம். இங்கே இரவில் சூரியனை காணவே பல்வேறு சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? சுமார் நூறு ஆண்டுகள் முழுவதும் இங்கே சூரியனை தெரியாமல் இருட்டாகவே இருந்ததாக சொல்லப்படுகிறது.
நார்வே வடதுருவத்திற்கு அருகில் உள்ள ஸ்காண்டினேவிய தீபகற்பத்தின் மேற்கு கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள நாடு. புவியியல் படி அண்மைய பனிக்காலத்தின் முடிவில், அதாவது கிமு பதினோராயிரம் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் பனி உருகி நிலம் தோன்றியுள்ளது. அதை நிலப்பரப்பின் அமைப்பிலேயே காண முடிகிறது. மண் குறைவு. எங்கும் பனி ஆறுகளால் செதுக்கப்பட்ட பாறைகள் மலையாக உயர்ந்து நிற்பதைக் காணலாம். இயற்கையின் பல்வேறு விசைகளின் காரணமாக பாறைகள் உடைந்து சிறு துகள்களாக உருமாறுவதுதான் மண். இதற்கு பல்லாயிரம் ஆண்டுகள் தேவைப்படும். நார்வேயோ புதிதாக தோன்றிய நிலப்பரப்பு. பத்தாயிரம் ஆண்டுகள் என்பது புவியியல் கணக்கில் கண்ணிமை பொழுது, கைநொடி பொழுது. ஆகவே அநேக இடங்களில் ஐந்தடி தோண்டினாலே பாறை வந்துவிடுகிறது. ஏறத்தாழ ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து மனித இனம் இங்கே வாழ்வதாக அகழ்வாராய்ச்சி குறிப்புகள் தெரிவிக்கின்றன. நார்வே நாட்டில் குளிர்காலத்தில் எங்கும் உறைபனி படர்ந்து கிடக்கும். பூமியின் மைய சுழற்சி அச்சின் இருபத்து மூன்று டிகிரி சாய்வின் காரணமாக குளிர்காலத்தில் அதிக நேரம் இருள் சூழ்ந்து இருக்கும். பிரத்யேக உடை அணியாவிடில் குளிரை சமாளிக்க இயலாது. அத்தகைய குளிரான நிலத்தில் எப்படித்தான் பண்டைய மனிதன் வாழ்ந்தானோ என வியப்பாக உள்ளது. மனிதன் இயற்கையின் சக்திகளை அடக்கி ஆளும் ஆற்றலை பிறவியிலேயே பெற்றிருப்பான் போலும். இல்லையெனில் அந்த இனமே தோன்றாமல் அல்லது தோன்றினாலும் தழைக்காமல் போயிருக்குமே.
வெயில் காலத்தில் அதே இருபத்து மூன்று டிகிரி சாய்வின் காரணமாக அதிக நேரம் சூரிய ஒளி வீசும். பூமியின் ஆரஞ்சு பழ அமைப்பைக் கொண்டது. இரு துருவத்திலும் தட்டையான பகுதி உள்ளது. அதன் காரணமாக வடக்கு நார்வேயில் நள்ளிரவில் சூரியன் தென்படும். ஆகவேதான் நார்வே நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு என வழங்கப்படுகிறது. இங்கே குளிர்காலம், வசந்தம், கோடை, இலையுதிர்காலம் என நான்கு பருவநிலைகளையும் துல்லியமாக பார்க்க முடியும். குளிர்காலத்தில் இருளும் உறைபனியும் குளிருமாக இருக்கும். பனி உருகி ஓடி வசந்த காலம் தொடங்கும் பொழுது சூரிய ஒளி வீசும் நேரம் அதிகமாகிறது. சூரிய ஒளி அதிக நேரம் கிடைப்பதால் குச்சியாக இருந்த மரங்கள், செடி கொடிகள் ஓரிரு வாரத்தில் சட்டென தழைத்து பச்சை பசேலென மாறிவிடுகின்றன. நார்வேயில் கடுமையான பருவநிலை. நீர்வளம் அளவுக்கு அதிகம் இருந்தாலும் மண்வளம் இல்லாத காரணத்தால் விவசாயம் குறைவு. கோடை காலத்தில் ஆங்காங்கே கோதுமை, வார்கோதுமை எனப்படும் பார்லி, உருளைக்கிழங்கு ஆகியவை விளைகின்றன. இல்லாவிடில் புல்வெளிகளாகவே உள்ளன. அதில் குதிரைகள், மாடுகள் மேய்கின்றன. உலகில் அதிகம் விளைகிற தாவர இனம் புல்வகைகள்தான். புல்லையும் பேரியந்திரத்தின் துணை கொண்டு சாகுபடி செய்து சாக்குகளில் அடைத்து வைக்கின்றனர் நார்வே மக்கள். ஏனெனில் குளிர்காலத்தில் மாடுகள் வெளியில் மேய இயலாது, மேய்வதற்கு ஒன்றும் இருக்காது. ஆகவே மாடுகளை எல்லாம் தொழுவத்தில் அடைத்து அதற்கு தீவனமாக புல்லை பயன்படுத்துகின்றனர். இவ்வாறு சாகுபடி செய்யப்பட்ட புல் நம்மூரில் உள்ள வைக்கோல் போல காய்ந்து விடாமல் பச்சையாக நீர்த்தன்மையுடனே இருக்கிறது. மாடுகளுக்கு ஆண்டு முழுதும் ஆரோக்கியமான தீவனம் கிடைக்கிறது. அதனால்தான் என்னவோ நார்வேயின் அருகாமையில் உள்ள டென்மார்க் தான் உலகிலேயே அதிக பால்வளம் மிக்க நாடாக திகழ்கிறது. மற்றபடி நிலப்பரப்பு அதிகம் இருப்பதால் ஊசி இலை காடுகள் நார்வே எங்கும் காட்சியளிக்கின்றன.
வறுமையின் பிடியில் சிக்கி பொருளாதாரத்தில் நலிவுற்று கிடந்த நாடு நார்வே இன்று உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்று. மக்களின் வாழ்க்கை தரம் உலக நாடுகளின் தரவரிசை பட்டியலில் கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து முதல் இடத்தை பெற்றுள்ளது. குறுகிய காலத்தில் வெறும் ஐம்பது ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ள இத்தகைய அசுர வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நார்வேயின் பொருளாதார வளர்ச்சிக்கு எண்ணெய் வளமே முதன்மையான காரணம். நார்வே நாட்டின் ஏற்றுமதி வருவாயில் நாற்பது சதவீதம் எண்ணெய் வளத்தில் இருந்துதான் கிடைக்கிறது. இவ்வளவு எண்ணெய் வளம் இருந்தாலும் நார்வே நாட்டில் தனியார் எண்ணெய் நிறுவனங்கள் இல்லை.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் ஆண்டு நார்வே நாட்டின் வரலாற்றை புரட்டிப் போட்ட ஆண்டு. அந்த காலகட்டத்திற்கு முன்புதான் நார்வேக்கும் பிரிட்டனுக்கும் இடையில் உள்ள கடல் எல்லைகள் பிரிக்கப்பட்டு பிரிட்டனுக்கு உட்பட்ட கடல்
பொருளாதார சமநிலை நிலவுவதால் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இடையில் அதிக இடைவெளி இல்லை. அதனால் லஞ்சம், ஊழல் என எந்த முறைகேடுகளிலும் எவரும் ஈடுபடுவதில்லை. இருப்பதையெல்லாம் பொதுவில் வைத்தால் எடுப்பவர் யாருமில்லை என நமது கவிஞன் ஒருவன் பாடினான். அது ஏறத்தாழ இங்கே நடைமுறையில் காண முடிகிறது. மேலும் சட்டம் ஒழுங்கு அனைவரையும் சமமாக நடத்துவதால் மக்களிடையே பாதுகாப்பு நிறைவு நிலவுகிறது. சட்டத்திற்கு கட்டுப்பட்டு தார்மீக நெறியை பின்பற்றும் சமூகமாக நார்வே உள்ளது. விரும்பாத நார்வே மக்கள் உலகில் எங்கே போர் நடந்தாலும் அங்கே சமாதானம் நிலவ உதவுகின்றனர். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதையும் அவர்களை மென்மேலும் எவ்வாறு மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது என்பதற்கான திட்டங்கள் குறித்து மட்டுமே நார்வே அரசு சிந்தித்து செயல்படுகிறது. இதன் மூலம் உலகின் மகிழ்ச்சியான மக்கள் நிறைந்த நாடுகள் பட்டியலில் நார்வே முதலிடம் பிடித்துள்ளது. கருத்து சுதந்திரம், சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, ஒற்றுமை, நல்லாட்சி, பெருந்தன்மை வாழ்க்கை குறித்து முடிவெடுக்கும் உரிமை, வருவாய் போன்றவற்றை அடிப்படையாக வைத்து நடத்தப்பட்ட ஆய்வில்
கடன் கொடுக்கும் நாடாக விளங்குகிறது.
அழகான மக்கள், ஊழலில்லா அரசு, அருமையான தேசம், இதமான பருவநிலை, தேவையான இயற்கை வளங்கள், நூறு சதவீத எழுத்தறிவு என உலகில் தலை சிறந்த நாடுகளில் ஒன்றான நார்வே குறித்து இன்று முழுமையாக பார்த்தோம். மற்றும் ஒரு உலகம் மறுபக்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.